உலகெங்கும் உள்ள retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க vidhya karthik. ஒவ்வொரு மாதமும் எனக்குன்னு ரொம்ப யூனிக்கா rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். இந்த மாசம் எனக்கு என்ன நடக்க போகுது, இந்த மாசம் நான் எதெல்லாம் பார்ப்பேன், என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், கிரகங்கள் இந்த மாதம் என்னை எப்படி எல்லாம் இயக்க போகுது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து matha rasi palangal பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய மாதம் என்னன்னா நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் ஒவ்வொரு கிரகமும் என்னெல்லாம் பண்ண போகுது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படி எல்லாம் இருக்க போகுது, முதல்ல பிளானட்டரி பொசிஷன் எப்படி எல்லாம் இருக்கு, என்னென்ன பயிற்சிகள்லாம் இருக்கு இந்த தடவை. என்னமோ போன தடவை நீங்க சொன்னீங்க குரு வந்து அதிச்சாரமா வரப்போறாரு, அதாவது இதாகுது, இந்த மாசம் நம்ம என்ன வந்து நல்லவைகளை எல்லாம் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹானஸ்டா சொல்லலாம், இந்த தடவை எல்லா ராசிக்காரர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு நன்மை தரக்கூடிய மாதமாதான் கண்டிப்பா மலர காத்திருக்கிறது. ஏன்னா குரு என்னதான் அதிச்சாரமா பயிற்சியானாலும் அப்படியே கொஞ்ச நாள்ல திரும்ப எகைன் வக்ரமாயி திரும்ப கொஞ்ச நேரம் இருந்து அப்படியே மேல போறாரு. சோ உண்மையா சொல்லணும்னா இந்த நவம்பர் மாதம் ஒரு மாதம் அப்படின்றது எல்லா ராசிக்காரர் காட்டிலையும் மழை தான், அந்த அளவுக்கு உலகத்திலயும் மழை தான். ஓகே, அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு நன்மையை தரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. சரி வாங்க, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த விதத்தில் இந்த பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் அமைய போகுதுன்னு பார்க்கலாம். ஆரம்பிக்கும் போது 1ஆம் தேதி நவம்பர் மாசம் அசோசியல் சுக்கிரன் வந்து 6ஆம் இடத்தில் கொஞ்சம் வலு குறைந்து நீச்சமாக இருக்கிறார். ஒரே ஒரு நாளைக்கு தான், அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாள் தாண்டி அப்பாடி உழுங்கடா சாமி அப்படின்ற மாதிரி தன்னுடைய சொந்த வீட்டில் துளாராசியில போய் சுக்கிரன் ஆட்சி பலம் பொருந்தி தன்னுடைய ஆளுமையை செலுத்த போகிறார். சூப்பரா இருக்க போகுது. ஓகே, சனி வக்ரம் அப்படியே தான் இருக்கு அந்த இடத்துல. அதுவும் எஸ்பெஷலி இந்த தடவை கொஞ்சம் 27 தேதிக்கு அப்புறம் வக்ரமா இருந்த சனியும் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, அதுக்கப்புறம் மிதுனத்துல இருந்த குரு அப்படியே அதிச்சாரமாக கொஞ்சம் ஸ்பீடா இறங்கி கடகத்தில் உச்சமாகி இருக்கிறார். உச்ச குருவாக இந்த தடவை அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார். சூப்பரா இருக்கு. இது வரைக்கும் அப்படியே துலாம் வீட்டுல சஞ்சரிச்சிட்டு இருந்த புதன் அப்படியே அங்க போயிட்டாரு. ஆனாலும் வக்ரகதியில் எகைன் திரும்ப துலாம் வீட்டுக்குள்ளே வரப்போறார். இது வரைக்கும் செவ்வாய் புதன் இங்க ஒரு காம்பினேஷன், திரும்ப விருச்சகத்துல வந்து செவ்வாய் புதன் காம்பினேஷன், திரும்ப எகைன் வக்ரமாயி சூரியனோடு சேர்ந்து அமையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு. கிட்டத்தட்ட 16ஆம் தேதி எப்பயும் போல சூரியன் தன்னுடைய பெயர்ச்சியை தன்னுடைய அமைப்பில் செலுத்த போகிறார். ஓகே, எங்க இருந்து இது வரைக்கும் கொஞ்சம் ஐப்பசி மாசம் வலு குறைவாக இருக்கக்கூடிய சூரியன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் அப்படியே நகர்ந்து செவ்வாய் வீடான விருச்சக வீட்டில் இருக்க போகிறார். தன்னுடைய கனிவான பேச்சால அனைவரையும் கவரக்கூடிய என் மனதிற்கு பிடித்த கடகராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகுது இந்த ஒரு மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா, வாங்க வாங்க வாங்க, இதுக்குதான் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க இல்லையா? எப்படா என் வாழ்க்கை மாறும், எப்படித்தான் மாறும், மாறிடுமா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் யாருக்கும் தெரியாம உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருந்தது இல்ல. அதெல்லாம் பெரிய நடராஜரை புரட்சி அழிச்சிடுங்க, மாறிடுச்சு, அவ்வளவுதான். மாறுவதற்கான மார்க்கம் தெரிந்து விட்டது. புலிகே சொல்ற மாதிரி வழி கிடைத்து விட்டது, எனக்கான ஒளி கிடைத்து விட்டு பாரு. உங்களுக்கான ஒளி குருவினுடைய பார்வையால், குருவினுடைய அமர்வாலே கிடைக்க போகுது. இந்த உச்ச குருவாக அமர்ந்து கடகராசிக்காரர்களுக்கு வேற லெவல் மாஸ் காட்ட போறாரு. 1ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் எல்லாம் இயங்க போகுது. இன்னும் நாடி மெத்தட்லாம் எடுத்தா 3ஆம் இடம், 11ஆம் இடம் இதெல்லாம் அப்படியே கண்டினியூட்டி ஆகும்.
சூப்பரா இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா கவலைகளும் கண்ணீர்களும் கரையக்கூடிய நேரமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஒரு 4 விஷயம் இந்த தடவை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். What ever it is, உங்களுடைய ஜனனகால ஜாதகம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் இந்த நிகழ்வுகள்லாம் பிளஸ்ஸாவோ மைனஸாவோ நடக்க போகுது. ஓகே, நான் இங்க உட்காந்து கோச்சார பலனை மட்டும் சொல்லிட்டு அங்க நம்மளுக்கு தசாபுதி சரியில்லை, இல்ல சுக்கரனோட சனி சனியோட சுக்கரன்லாம் சேர்ந்து உட்காந்து இருந்தாங்கன்னா அப்புறம் கீழே கமெண்ட்ல நீங்க தேவையில்லாம தப்புன்னு தான் போடுவீங்க. கமெண்ட்ல ரைட்டுன்னு போட்டாலும் சரி தப்புன்னு போட்டாலும் சரி எல்லாம் மீனாட்சி சித்தம், எனக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. ஓகே, இருந்தாலும் ஒரு சகோதரியா ஒரு அக்காவா ஒரு பொண்ணா உங்ககிட்ட சில விஷயங்கள் சொல்லணும்னா ஒரே வார்த்தை, இதுவரைக்கும் விட்ட கண்ணீரெல்லாம் கரைந்து போயிடுச்சு. யாராவது கர்ச்சீஃப் கொடுக்க மாட்டாங்களான்னு யோசிச்சுட்டு இருந்தீங்களா, இனிமே நீங்க 100 பேர் கொடுக்குற மாதிரி எப்பயும் போல கடகம் கடகம் தான்ற மாதிரி நிமிர்ந்து வரதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. நான் எடுக்கும் போதே ஒரு விஷயம் சொன்னேன், கனிவான பேச்சால் கவரக்கூடிய கடகராசி. 2.5 வருஷம் அது எங்க போச்சுன்னே தெரியல இல்ல, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கை அடிச்சு அடிச்சு பாடம் சொல்லி கொடுத்துருச்சு. ஆனா இனிமே பேக் டு ஃபார்ம் அப்படின்ற மாதிரி கடகராசிக்காரர்கள் வேற லெவல்ல வந்து மாஸ்க் காட்ட போறீங்க. இந்த ஒரு படத்துல அப்படியே அசோக் கீழே இறங்குவாரு, நம்ம தலை மேல இறங்குவார்ல, தலைவர் அப்படியே மேல இறங்குவார்ல, அந்த மாதிரி எல்லா ராசிகளோட இந்த தடவை கடகராசிக்காரங்க அப்படியே லிஃப்ட்ல அப்ல போக போறீங்க, மாஸ்க் காட்ட போறீங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை காரிய வெற்றி கிடைக்க போயிருது. எப்பயுமே ஒரு மனுஷனுக்கு எது நல்லா இருக்கோ இல்லையோங்க, தெய்வ அனுகிரகம், ஆப்போசிட்ல இருக்கவங்களுடைய ஒரு அனுசரணை, இதுதாங்க வாழ்வியலை நகர்த்தும். நான் மட்டுமே நான் மட்டுமே உட்காந்துருந்தா போதுமா? 4 பேரோட சப்போர்ட் வேணும், தெய்வத்தோட அனுகிரகம் வேணும், நம்ம பண்ற முயற்சிகள் சரியா இருக்கணும், நம்மளுக்கான நல்ல குருமார்கள் கிடைக்கணும், நம்மளுக்கான லாபம் நல்லா இருக்கணும், இதெல்லாம் சேர்ந்தானே அந்த வாழ்வியலை வந்து வசந்தப்படுத்துது. அப்ப இந்த தடவை கடகராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் நடக்க போகுது. அப்படியே தன்னுடைய இடத்துல உங்களுக்குள்ள வந்து அமர்ந்து கொண்டு, அது உச்ச குருவாக அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மாதம், அதுக்கப்புறம் அதுக்குள்ள வந்து அவர் என்னவோ எங்க ஆடிட்டு போறாரு, நம்ம அடுத்த மாசம் பலன்ல பாக்கலாம். அடுத்து அதுக்குள்ளேயே வக்ரமாவாரு, திரும்ப அங்க இருந்து மேல போவாரு, அதெல்லாம் அடுத்த மாசம் பார்க்கலாம். இந்த ஒரு மாசம் பாயிண்ட்டுக்கு வாங்க, கடகராசிக்காரர்கள் கண்ணு மாதிரி வேலை பார்க்க போறீங்க. கூட்டாளி அமையல, தொழில் அமையலன்னு சொன்ன அமைப்பெல்லாம் சரியா போகுது. நிறைய பேருக்கு செட்டில்மெண்ட் முடிய போகுது. இது வரைக்கும் அந்த செட்டில்மெண்ட் வரல, இந்த செட்டில்மெண்ட் வரல, தரேன்னு சொன்னாங்க தரல, அப்படி இப்படின்னு யாரெல்லாம் பணத்திற்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தீர்களோ அந்த பணத்திற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. இல்ல நீங்க யாருக்காவது பணம் கொடுக்கணும், கொடுக்க முடியாம ஏதாவது ஒரு விஷயத்துல சிக்கல்ல மாட்டிட்டு இருந்தீங்கன்னா இந்த தடவை அதற்கான ரெமெடி எல்லாம் கிடைச்சு சரியா போகுது. ஒரு 3 மாசம் 4 மாசமா இழுத்துட்டு இருந்த பேங்க் லோன் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு கிடைக்கிறது. வீடு மூலமா ஏதாவது ஒரு பேங்க் லோன் கிடைக்க போகுது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க நல்லா. யாராவது வீட்டை வந்து டாப் அப் பண்றது, இல்ல வீட்டு மூலமா ஒரு பேங்க் லோன் கிடைக்கிறது, நிறைய பேருக்கு இடம் வாங்கி போடுதல், மனை வாங்கி போடுதல், இந்த மாதிரி அமைப்பு எல்லாமே கூடி வரப்போகுது. ஏன்னா கிட்டத்தட்ட 15ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் செவ்வாயோடைய சேர்ந்து அமரும் போது மண்மனை யோகத்திற்கு உங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதுவும் நிறைய அப்பாவோட சொத்தின் மூலமா இல்ல அப்பாவோட சொத்து ஏதாவது ஒரு பிரச்சனையில ஓடிட்டு இருந்தது எல்லாமே நிவர்த்தி ஆகுது. What ever it is, மண்மனை சார்ந்த ஒரு நல்லவைகள் உங்களை நோக்கி வருவதற்கான வாய்ப்புகளை அது கொண்டு வந்து கொடுப்பதற்கான காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை தொட்டதெல்லாம் வெற்றியா போகுது. முதல்ல நான் எதுக்கு பெருமூச்சு ஒண்ணுன்னா, ஆரோக்கியம் மேம்பட போகுது. பணத்தாலையும் வந்து சொல்வார்ல ஒரு படத்துல, சேத்துலயும் அடி வாங்கியாச்சு சோத்துலயும் அடி வாங்கியாச்சுன்ற மாதிரி இந்த தடவை பணத்தாலையும் அடி வாங்கியாச்சு ஆரோக்கியத்திலையும் அடி வாங்கியாச்சு, போதுண்டா சாமின்னு இருந்த அமைப்பெல்லாம் மாறி இந்த தடவை வேற லெவல்ல இருக்க போறீங்க. நீங்க ஒரு 4 பேருக்கு அட்வைஸ் பண்ண போறீங்க. யூஸ்வலி கடகராசிக்காரங்க 4 பேருக்கு நல்லாவே அட்வைஸ் பண்ணுவீங்க. அது குரு வேற வந்து உட்காந்துருக்காரா, சொல்லவா வேணும்? நான் யார் தெரியுமா, எனக்கு பின்னாடி யார் இருக்காங்க தெரியுமா, என்கிட்ட என்னெல்லாம் சோர்ஸ் இருக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி இந்த தடவை அப்படியே இந்த குழந்தைங்க கிட்ட இருக்கிற ஐட்டத்தெல்லாம் காட்டம் துடிக்கிற மாதிரி வர்றவங்க கிட்டலாம் அப்படி கொஞ்சம் அது பந்தான்னு சொல்லலாமா, பந்தா இல்ல இது நியாயம் தானே என்கிட்ட இருக்கிறத காட்டணுன்றது அப்படின்ற மாதிரி உங்களை பத்தி சில பிரதாபங்கள் அப்படின்றதெல்லாம். ஏன்னா குரு தான் ஜாதகர், நான் அப்படித்தான் எடுப்பேன். அந்த இடத்துல அது உச்சமாகும் போது உங்களை பத்தியான பிரதாபங்கள், உங்களை பத்தியான பேச்சு இதெல்லாம் பேசும்போது அடுத்தவங்க அப்படியா நீங்க இவ்வளவு பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி வியந்து பார்க்க போறாங்க. சோ உங்களை பற்றி நீங்கள் ஒரு சுய விஷயத்த, சுய தம்பட்டத்தை இந்த தடவை வந்து முன்வைக்க போறீங்க. அது என்ன ஆகும்னா, அது கெட்டதா நல்லதான்னு பார்த்தா இந்த நேரம் அது உங்களுக்கான ஒரு செல்ஃப் அனலைஸ்மெண்ட்டை கொடுக்கும். அப்போ நம்ம எப்படிலாம் இருந்திருக்கோம்ல அப்படின்ற மாதிரி உள்ளுக்குள்ள அப்படியே ஒரு விஷயங்கள் ஓடும். ஏன்னா இந்த 4ஆம் இடமே மனம் சார்ந்த இடம் தான். காலபுருஷனுடைய 4ஆம் இடம் மனதை இண்டிகேட் பண்ணக்கூடிய இடம். 5ஆம் இடம் சிந்தனை இண்டிகேட் பண்ணக்கூடிய. ரொம்ப நுட்பமா எடுத்தீங்கன்னா இந்த 4ஆம் இடத்துல குரு அமரும் போது உங்களுக்குள்ளேயே மனம் சார்ந்த சில நிகழ்வுகள் நீங்க என்ன வேணா நினைச்சுப்போங்க. இந்த ஒரு மாசம் எனக்கு தெரிஞ்சு இப்போ 24, 23 தேதியிலேயே ஆரம்பிச்சிருக்கோம். அது உள்ளுக்குள்ள எவனோ ஒருத்தன் பேசிட்டு இருக்கான்ல யார்கிட்டயும் சொல்லாம, அது மனசாட்சியா, அது மனசா, அது சிந்தனையா, இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் இதை பண்ணலாம். திடீர்னு கடகராசிக்காரங்க ஒரு மாதிரி அமைதியா இருப்பாங்க. இந்த அமைதி என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து புயல் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் அமைதியா இருக்கும், அதுக்கப்புறம் தான் அப்படி புரட்டி போடுன்ற மாதிரி இது வரைக்கும் இருந்ததை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றதுக்காக அவங்களே அவங்க அனலைஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு தளம். நான் சொன்ன மாதிரி இந்த தடவை குரு அமர்ந்து எல்லாருக்குமே ஒரு விழிப்புணர்வை கொடுக்க போறார். அதுவும் கடகராசிக்காரர்களுக்கு எக்ஸ்பெஷலி நான் தெரிஞ்சு சரராசி எல்லாமே கொஞ்சம் விழிப்புணர்வு அடைய போறீங்க இந்த தடவை. அந்த அளவுக்கு பாக்கியங்கள் எல்லாம் தேடி வரக்கூடிய காலகட்டமா இருக்கு. தெய்வ அனுகூலம் சூப்பரா இருக்கு. நிறைய முருகனோட பிளெஸிங், சான்ஸே இல்லை. என்னதான் நீச்சமானாலும் இந்த தடவை அப்படி குருவோட பார்வையில செவ்வாய் வந்து உட்கார்ந்து பாக்யாதிபதி பாக்கியத்தை கொடுக்கறதுக்கே கடமைப்பட்டவர் செவ்வாய் கடகராசிக்காரர்களுக்கு நான் சொல்ற மாதிரி. இந்த தடவை அப்படியே அவரு தன்னோட வீட்டுல ஆட்சி பலம் வாங்கி உட்கார்ந்து குருவோட பார்வையில இருந்து, அது உங்க வீட்டுல இருந்து பார்க்கக்கூடிய குரு பயங்கரமான பிளெஸிங். யாரெல்லாம் நீங்க குருவா நினைக்கிறீர்களோ அவர்கள் மூலமாக பிளெஸிங். யாரெல்லாம் உங்களுக்கு வந்து பெண் குழந்தைங்க வைத்திருக்கீங்களோ அவர்கள் மூலமாக ஒரு நல்லவைகள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு. இல்ல பெண் குழந்தைகளோட ஒரு இணக்கமா இருக்குது, ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்துட்டு பெண் குழந்தைங்க கூட வேணாங்க, யாரெல்லாம் உங்களை அப்பா அம்மான்னு சொல்றாங்களோ அந்த மாதிரி யாரெல்லாம் நீங்க பொண்ணா நினைக்கிறீங்களோ அவர்கள் மூலமாக ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அதன் மூலமாக ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க இந்த தடவை, எழுதி வச்சுக்கோங்க. நிறைய வந்து தெய்வீக காரியங்களுக்கு சில விஷயங்கள் பண்ண போறீங்க. தெய்வ அனுகூலம் கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு முடியும் போது ஆர்ஃபனேஜ் ஹெல்ப் பண்றதுக்கான டைம் பீரியட் எல்லாம் இந்த தடவை உருவாகுது. கர்மா கழிய போகுது, அவ்வளவுதான். எப்பயுமே குரு உச்சமாகும் போது நிறைய சில விஷயம் நம்மள தெரியாமே வந்து நம்மளுக்கான ஒரு கை பின்னாடி ஏங்கிட்டே இருக்கும். ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணாதான் நம்மளுக்கு அது தெரியும். இந்த தடவை உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆசை, 5ஆம் இடமே குலதெய்வம் தான்.
உங்களுடைய குலதெய்வத்தோட ஆசை அப்படியே ஃபுல் ஷவரா இருக்கு. உங்க ஆறா ஃபுல்லா அதுதான் இருக்கு. அதனால எந்த நெகட்டிவிட்டியும் எவனும் உன் பக்கத்துல வரவே முடியாது. கடகராசிக்காரங்க நான் தான் சொல்றேன், கண்ணீர்லாம் ஆஹா, கவலைலாம் ஆஹா, அடுத்தவங்களுக்கு கருத்து சொல்றது ஆஹா, அடுத்து காரியம்தான் அடிச்சு கில்லி மாதிரி வர போறீங்க. எனக்கு தெரிஞ்சு 2026 உங்களுக்கான வருடம். இது வரைக்கும் நீங்க பட்ட கண்ணீரெல்லாம் தவிடு புடிய போகுது. அதற்கான ஒரு ட்ரீசரா இந்த மாதம் உங்களுக்கு காட்டி கொடுக்கும். ஸோ கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மாதம் கவலைகள் மறக்கக்கூடிய மாதமாகத்தான் இருக்க போகிறது. காசு பணத்துல இருந்த ஒரு சுணக்க நிலை மாறி அதை எப்படி கொண்டு வரலான்ற மாதிரியான ஆயத்த பணிகளை மேற்கொள்ள போறீங்க. நிறைய பேருக்கு பேங்க் லோன் மூலமாக சில விஷயங்கள் நடக்க போகிறது. எஸ்பெஷலி வீட்டு மேல ஒரு டாப் அப், வீடு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நல்லவைகள் எல்லாம் நடக்க போகிறது. ஒரு மாதிரி இருந்த கணவன் மனைவிக்குள்ள இருந்த நிலைமை எல்லாம் மாறி ஒரு பேச்சுவார்த்தை வரப்போகுது. நிறைய கோவில்களுக்கு சில விஷயங்கள் பண்ண போறீங்க. சாமியாவது பூதமாவதுன்னு சொல்லிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு அதெல்லாம் மாறி ஒரு நம்பிக்கை பிறக்கிறதுக்கான வாய்ப்பை இந்த குரு கொடுக்க போறார். ஒரு நல்லவைகள் எல்லாம் நடக்க போகுது. நிறைய பெண் குழந்தைகள் மூலமாக ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்வு, ஒரு திருப்தி இதெல்லாம் கிடைக்க போகுது. நிறைய குருமார்களுடைய ஒரு பிளெஸிங் கிடைக்க போகுது. நிறைய சிவன் உங்களை அப்படியே இயக்க போறார். சிவன் வழிபாடு வேற லெவல்ல இருக்கு. ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு மட்டும் சொல்றேன், கடகராசிக்காரர்கள் தயவு செஞ்சு முடியும்னா உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சாலும் சரி, குலதெய்வம் தெரியாட்டியும் சரி, இந்த வியாழக்கிழமை நவம்பர் மாதம் வரக்கூடிய இந்த முதல் வியாழக்கிழமை, இந்த வீடியோ உங்க கண்ணுல படம் போதும் சரி, இல்ல முதல் வியாழக்கிழமை, இல்ல அந்த வியாழக்கிழமை விட்டீங்க அடுத்த மாதிரி தான் பாக்குறீங்களா பரவாயில்ல, ஒரு வியாழக்கிழமை ஒரு 1 ரூபாய் காயினு, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு இதை எடுத்து மஞ்சள் கலர் துணியில, மஞ்சள் கலர் வாங்கிட்டு வரணும்னு அவசியம் இல்லை, ஒரு வெள்ளை கலர் துணி வாங்கிட்டு வாங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய மஞ்சள்ல நினைச்சு மஞ்சள் கலர் துணியாக்கி இதை மூணையும் உள்ள வச்சு ஒரு முடிச்சு மாதிரி பண்ணி உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த இடத்துல கொண்டு போய் வைங்க. எந்த இடத்துல இருந்து பணம் வரத்துக்கான ஒரு தடைகள் இருந்ததோ அந்த இடத்துல தவிடு பொடியாகி பணம் வரத்துக்கான வாய்ப்பை அது உருவாக்கி கொடுக்கும். Not only தடை, எல்லாமே நல்லதான் நடக்கும். நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீர்களோ அதெல்லாம் தங்கு தடையின்றி தடையில்லாம நடப்பதற்கான வாய்ப்பை இந்த சின்ன விஷயம் பண்ணும். நான் எப்பயுமே சொல்ற மாதிரி இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இந்த தடவை கடகராசிக்காரங்க உங்களுடைய குலதெய்வத்தை மனசால நினைச்சு 1 ரூபாயில கிராம்பு ஏலக்காய் போட்டு முடிச்சு சாமி கிட்ட வச்சுட்டீங்க அப்படின்னீங்கனாலே போதும். இந்த ஒரு மாத காலம் அவ பார்த்துப்பா, அவன் பார்த்துப்பான், நீங்க எதுவுமே பண்ண வேணாம். என் பிள்ளை யாரு கவலைப்பட வைக்கிறது, நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி உங்களுடைய குலதெய்வம் உங்க முன்னுக்கு வந்து நிற்கும். சொல்லும் போதே அப்படியே சிலிர்க்குது எனக்கு, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பெருசா கவலையெல்லாம் பட வேணாம், காரிய வெற்றி கிடைக்க போகிறது. முடிஞ்சா குலதெய்வம் கோயிலுக்கு ஏதாவது ஒரு 200 ரூபா 300 ரூபா தூய்மை பண்றதுக்கு, கிளீன் பண்றதுக்கு அமுச்சு வைங்க. இதெல்லாம் சனி காரகத்துவம், புரியுதா? நான் காரமா தான் சொல்றேன். அதனால இது வரைக்கும் உங்க குலதெய்வம் கோயில கிளீன் பண்ணுவாங்க அப்படி இல்லையா, ஜஸ்ட் ரோட்ல போறீங்களா, ஏதாவது துப்புரவு தொழிலாளர் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுங்க, இல்ல அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டு பாருங்க, பாக்கியங்கள் எப்படி வருதுன்னு பாருங்க. அம்மா அப்பா தான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு இல்லைங்க, மனசார உங்களை யாரெல்லாம் பிள்ளையா நினைக்கிறாங்களோ அவங்க ஆசீர்வாதம் பண்ணாலும் சூப்பரா இருப்பீங்க. எப்பயுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு ஜீவனிடமிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம் தான் நம்மள அடுத்த லெவல்ல கொண்டு போய் விடும். முடிஞ்சா துப்புரவு பணியாளர்களுக்கு ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்து ஒரு 10 ரூபாயோ ஒரு டீயோ வாங்கி கொடுத்து பாருங்க, அந்த பிளஸிங் உங்களை வேற லெவல்ல கொண்டு போய் கொடுக்கும். அதுதான் இந்த தடவை உங்களுக்கான ஒரு மாத கால பரிகாரமாகவே இருக்க போகுது. எழுதி வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்க போறீங்க. மேன்மை வரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த கடகராசிக்காரர்கள் இருக்கு. படிக்கிற குழந்தைங்க எப்படி இருப்பீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க. படிக்கிற குழந்தைங்க, அதாவது குழந்தைங்களுடைய ஹெல்த் கண்டிப்பா கவனம். ஒரு வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் கடகராசிக்கார குழந்தைகள் கண்டிப்பாக காய்ச்சல் சளியில் அவஸ்தைப்பட வேண்டி வரலாம். அதுல மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. இந்த கடகராசிக்கார குழந்தைகளை வைத்திருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் அவர்களுடைய உடல்நிலையில் நீங்கள் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். இல்ல உங்க பேரம்பேத்தியா இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைங்க இருக்காங்கன்னா கடகராசிக்காரங்க வீட்டுல ஹெல்த் வைஸ் கொஞ்சம் மூச்சு விடுறது, இல்ல த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுது, கோல்டு பிடிக்கிறதுன்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து இது பண்ணுவீங்க. அந்த இதெல்லாம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரியான புகை வரக்கூடிய தன்மை இதெல்லாம் கேது இண்டிகேட் பண்ணுவோம். அதெல்லாம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு காரிய வெற்றி கிடைக்க போகிறது. நிறைய சில பேர் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிசினஸ் பண்ணலாமான்னு யோசிக்க போறீங்க. நிறைய ஆண்டர்பிரினர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் இனிதே வளர காத்திருக்கிறது. நிறைய தாட் ப்ராசஸ் வந்து அதிகரிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் மேலோங்க போகிறது. திருமணத்திற்காக வெயிட் பண்ணி இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அதற்கான ஒரு முகாந்திரங்கள் தெரியும். இல்ல இந்த மாதம் மேட்ரிமோனில ஏதாவது ஒரு பொண்ணு செட் ஆகி அதன் மூலமாக ஒரு நல்ல காதல் இனிக்க போகிறது, கவிதை மலர போகிறது, சூப்பரா இருக்கு. கண்டிப்பாக குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு 100 விழுக்காடு இருக்கு. அதுவும் எஸ்பெஷலி ரெண்டாம் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நிறைய இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, நீங்க 40 வயதிலிருந்து 60 வயதுக்குள் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களாக மேல் சொன்ன அத்தனை விஷயம் உங்களுக்கு தான். நோ அழுகை, நோ கண்ணீர், நோ கவலை, நோ கரிசனம், காரிய வெற்றி தான். வேற லெவல் மாஸ்க் காட்ட போறீங்க. ஆரோக்கியத்துல மட்டும் கவனமா இருக்கணும். கொஞ்சம் ஃபுட் விஷயத்துல கவனமா இருக்கணும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எட்டி பார்க்கலாம். இன்டைஜஷன் ப்ராப்ளமா, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் வராம பாத்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமா வெந்நீர் எடுத்துக்கொள்ளுங்கள். Okay, fine. ஏன்னா 12ஆம் வீட்டு அதிபதி கொஞ்சம் வக்கரமா இருக்காரு. தூக்கத்துல ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆனா ஆல்மோஸ்ட் என்ன அப்படின்னா இந்த பக்கம் சுக்கிரன் கொஞ்சம் வலு ஸ்ட்ராங்கா இருக்கனால பெருசா ஒன்றும் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். பட் கொஞ்சம் கவனமா இருக்கணும் தூக்க விஷயத்துல. ஓகே, 60 வயதுல இருந்து இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் மேம்பட போகிறது. கால் பிரச்சனை வரப்போகுது. முட்டி வலி, முட்டி மாத்துறது, முட்டு மாத்த அறுவை சிகிச்சை, காலு காஃப் மசில் பிடிக்கிறது, பாதத்துல வலி வர்றது, இடுப்புல L1 L2 pain வர்றதுன்ற மாதிரி சில விஷயங்கள் வரும். கண்டிப்பா சுகர் அதிகமாகும். ஏற்கனவே குரு சொல்ல வேணாம். அப்படியே கொஞ்சம் not only எல்லா கடகராசிக்காரரும் இந்த ஒரு மாதம் அப்படி லைட்டா அழகா போறீங்க. கொஞ்சம் அமுல் பேபி மாதிரி பூசின மாதிரி. ஏன்னா குரு வந்தாலே கொஞ்சம் நம்ம கொழுக்கு முழுக்கு நான் தான் போறோம். அதனால இந்த தடவை ஜிம்முக்கு போற கடகராசிக்காரர்களே தயவு செஞ்சு ஐயோ 1 கிலோ ஏறிடுச்சு, 1 கிலோ இறங்கலாம்லாம் கவலைப்படாதீங்க. உங்க பிரச்சனை இல்லை, அது குருவோட பிரச்சனை. ஓகே, அதனால இந்த ஒரு மாசம் வந்து நம்ம கொஞ்சம் அமுல் பேபியா தான் இருக்க போறோம், அழகா தான் இருக்க போறோம்னு நினைச்சிட்டு பேசாம விட்டுருங்க. ஏன்னா அதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி காலில் கையில அடிப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கால் கை ரொம்ப ரொம்ப முக்கியம் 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 இன்ட்டு போட்டு வச்சுக்கோங்க. அது எந்த வயதுக்கார கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி. சோ இந்த தடவை கவலைகள்லாம் மறந்து காரிய வெற்றி அமையக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் கடகராசிக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல கூடிய வீரபத்ரன் கோவில் எங்கேயாவது இருந்தா வீரபத்ர கடவுளை வழிபாடு செய்யுங்கள். அப்படி இல்லாட்டி தர்மசாஸ்தா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. முடியும்னா உங்க வீட்டுக்கிட்ட ஏதாவது ஒரு ஐயப்பன் கோவில் இருக்குன்னா ஒரு மணியை வாங்கி கட்டிட்டு வாங்க.
மிகப்பெரிய மாற்றம் உங்க வாழ்க்கையில வந்து கண்டிப்பா நடக்க காத்திருக்கிறது கடகராசிக்காரர்களுக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க? நிறைய குடை பார்ப்பீர்கள், கலர் கலரான குடை பார்க்கறது, நிறைய வந்து தேர் பார்க்கறது, இது ரெண்டுமே இந்த தடவை உங்க கண்ணுல படும். பட்டுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க. எப்படி வந்து ஒரு மலைக்கு குடை வந்து ஒரு பெரிய பெருசா இல்லாட்டியும் ஓரளவுக்கு உங்களை சேஃப் பண்ணுமோ அந்த மாதிரி இந்த குட்டியூண்டு இந்த அதிச்சார பயிற்சியே உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்றது பிரபஞ்சம் இந்த குடை பிடிக்கிற சீக்கிரங்களை தான் கொடுக்க போகுது. நிறைய குடை பார்ப்பீர்கள். அதுவும் not only இல்லை, கலருக்கான குடை, நான் சொல்றது வண்ண குடை பார்ப்பீர்கள், தேர் பார்ப்பீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுடைய வாழ்வியல் பெரிய லெவல்ல மாறப்போகுதுன்றதை இந்த சமிக்கைகள் மூலமா தான் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டும். பார்த்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, ரொம்ப நல்லா இருக்கு கடகராசிக்காரர்களுக்கு. காரிய வெற்றி தான், வெற்றி மேல் வெற்றி வரக்கூடிய மாதமாகத்தான் இந்த நவம்பர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.